வணக்கம் நண்பர்களே, துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். விபரீத ராஜயோகமா கிடைக்கக்கூடிய வாரமா தான் துலா ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. ராசி அதிபதி சுக்கிரன் விரயஸ்தானத்துல நீச்சடைகிறாரு. ராசி அதிபதிக்கு செவ்வாய் குரு பார்வை அமைஞ்சிருக்கிறதால இது வரைக்குமே உங்க மனசுல ஏற்பட்டிருந்த கவலை, மனக்குழப்பம் இது எல்லாமே நீங்கக்கூடிய வாரம். இது வரைக்குமே எந்த ஒரு செயல்பாடுமே ஒரு நிலையான எண்ணங்கிறது செயல்படுத்திருக்க முடியாது. ஒரு தடுமாற்றம், ஒரு பதற்றங்கிறது உங்க வாழ்க்கையில உங்க மனசுல இருந்திருக்கும். தேவையில்லாத மனக்குழப்பம், வீண் பழி எல்லாமே ஏற்பட்டிருக்கிறதால சின்ன ஒரு தடுமாற்றங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். இனி மனக்கவலைங்கிறது நீங்கக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து உங்க மனசுல ஒரு தெளிவு பிறக்கிறதால நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்க குடும்பத்துக்கும் சரி உங்களுக்கும் சரி ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. சகோதர ரீதியா, உறவினர் வகையில, தாய்மாமன் வகையிலன்னு இது வரைக்குமே நிறைய நெருக்கடிகளை, பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு அது மாற்றமா கிடைக்கக்கூடிய நேரம், நல்ல வாய்ப்பு தொடர்ந்து ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். ஒரு சில நேரங்களில் பிரச்சனை நீங்க எதிர்கொண்டிருந்தாலுமே அதிலிருந்து ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. நீண்ட கால பிரச்சனைக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பண வருமானத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இது வரைக்குமே ஒரு நிலையான வருமானம் இருந்திருக்காது. ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்சதான் தான் இருந்திருக்குன்னு சொல்லலாம். தாய் வழி ரீதியாகவும் நிறைய பாதிப்புகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. மனைவி வழியில கூட கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு குடும்பத்துல ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லைன்னு சொல்லலாம். இனி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் தேடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இதனாலேயே மன வாழ்க்கைங்கிறது சிறப்பு அடையும். அதே மாதிரி மனைவி வழி ரீதியா ஒரு நல்ல மாற்றத்தை இந்த காலத்துல எதிர்பார்க்க போறீங்க. உங்களுடைய மனைவி வழி உறவினர்களால ஏற்பட்டிருந்த மன சஞ்சலம், சில நேரங்கள் அவமானம், இது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு. நீங்க இழந்த மதிப்பு மரியாதை இது எல்லாமே தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி அசையும் அசையா சொத்து வாங்குறது, விற்கிறது, பராமரிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் தான் இந்த 7 நாட்களுமே. எதிரிகள் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த போட்டி பொறாமைங்கிறது மறையும். தொழில் ரீதியா ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை பெற போறீங்க. பேச்சை மூலதனமா கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல சிறப்பான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு அஷ்டம குருவால விபரீத ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது சொத்து சம்பந்தப்பட்ட வாய்ப்பு, திடீர் பண அதிர்ஷ்டம், இது எல்லாமே இந்த காலத்துல கிடைக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்படையக்கூடிய வாரம், யோகமான வாரம்னு சொல்லலாம். பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவியா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், இனி ஒண்ணு கூடி மகிழ்வீங்க. தேக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்கும். தேக பொலிவு பெறக்கூடிய நேரம். இதனாலேயே எல்லாரையுமே இந்த காலத்துல நீங்க கவர்ந்து இழுத்துடுவீங்க. பொதுவாகவே துளாராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய பேச்சு திறமைங்கிறது மற்றவங்களை கவர்ந்து இழுத்துடும். உங்க பேச்சு திறமை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்துல நீங்க செய்யக்கூடிய எல்லா காரியமும் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்த தரப்போகுது. இயல்பாகவே துளாராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு நேர்மையை குறிக்கோளை கொண்டு செயல்படக்கூடியவங்களா தான் இருப்பீங்க. நீதி நேர்மையை நிலைநாட்டணும் தான் நீங்க எப்பவும் விருப்பப்படக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த நேரத்துல நண்பர்கள் உங்களை ஏதாவது ஒரு வகையில தூண்டுதல் ஏற்படுத்தினாலுமே நீங்க மற்ற தவறான விஷயங்களை ஈடுபடாதீங்க. தொடர்ந்து நீங்க எந்த அளவுக்கு நேர்மைக்கு முக்கியத்துவம் தந்துட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம். சில நேரங்களில் கடுமையான ஒரு பொருளாதார பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். இருந்தாலும் நீங்க எப்போதுமே நேர்மறை சிந்தனையோடு செயல்பட்டீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தராசு எவ்வளவு சின்னதா இருந்தாலும் எப்படி துல்லியமா எடை போட உதவுதோ அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த காலத்துல நீங்க இயல்பாவே நீதிமான் தான். உறுதியான பேச்சாற்றலும் கூடவே இருக்கிறதால நீங்க எந்த சூழ்நிலையும் இந்த காலத்துல ஒரு சிறப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொடுத்த வாக்கு இது வரைக்குமே நீங்க எப்படிப்பட்டாவது காப்பாற்றணுங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருந்திருக்கும். கொஞ்சம் வாக்கு கொடுத்துருப்பீங்க, அதை எல்லாமே செயல்படுத்துறதுல கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் இருக்கும். கொஞ்சம் பாடுபட்டு தான் அதையெல்லாம் நிறைவேற்றுற மாதிரி இருந்திருக்கும். இனி உங்களுக்கு எல்லாமே ஒரு இயல்பு நிலையா மாறப்போகுது. தொடர்ந்து நீங்க உங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். மன வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலம் ஒரு சுபிட்சம் நிறைந்த வாரம் தான். தொடர்ந்து ஒரு சுய கௌரவங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். உங்க பேச்சுல ஒரு நல்ல திறமை, ஒரு சாமர்த்தியம் வெளிப்படுறதால எதையும் உங்களால சாதிச்சு கொள்ள முடியும். மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே மனக்குறைங்கிறது ஒரு சில நேரம் இருந்தாலும் அனுசரிச்சு போனீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த காலத்துல இயல்பாக உங்க மனசுல ஒரு கோபம் வெளிப்படுத்துறது இந்த காலத்துல ஒரு இருக்கும். இருந்தாலும் தொடர்ந்து நீங்க கொஞ்சம் வெறுப்பு ஏற்படுறதோ கொஞ்சம் கோபத்தை கொட்டுறதோ இதெல்லாம் வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை துணையோட தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோட உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துறது நல்லது. இதுக்கு முன்னாடி வரைக்குமே உங்களுக்கு அப்படித்தான் இருந்திருக்கும். பண வருமானம் ஒரு பக்கம் இருக்குதுன்னா பின்னாடியே ஏதாவது ஒரு வகையில ஆரோக்கிய குறைபாடு ஏற்படக்கூடிய விஷயம், இதனால சேமிக்கக்கூடிய பணத்தை எல்லாமே செலவழிக்கக்கூடிய வாய்ப்புன்னு இருந்திருப்பீங்க. இனி தேக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே படிப்படியான முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்களோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. இது வரைக்குமே நண்பர்கள் விஷயத்துல கொஞ்சம் ஏமாற்றங்கள் சந்திக்கிற மாதிரி தான் உங்க வாழ்க்கையில இருந்திருக்கும். இனி புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்களால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. தொழிலை பொறுத்த வரைக்குமே கூட்டு தொழிலுங்கிறது ஒரு லாபம் தந்திருக்காது. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்படையக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. தொடர்ந்து குழந்தைகள் வழியில கூட ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க எதிர்ப்பு நோக்கக்கூடிய காலம். தொடர்ந்து மனைவி ரீதியா சில நேரங்களில் பிரச்சனை சந்திச்சிருந்த உங்களுக்கு மனைவி வழியில ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதாவது மனைவி வழி உறவினர்களால இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டம் அவமானம் எல்லாமே நீங்கக்கூடிய நேரம். உங்களுக்கு மதிப்பு மரியாதைங்கிறது கூடி வரும்னு சொல்லலாம். துளாராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே நிறைய கஷ்டங்களை நீங்க அனுபவிச்சுட்டீங்க. ரொம்ப சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்குது. சுயேட்சையாகவே தொடர்ந்து நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்க போறீங்கன்னு சொல்லலாம். வியாபார ரீதியா ஒரு வரவுங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். தொடர்ந்து உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு உங்களுடைய தாய் வழி கூட உறவினர்கள் கூட இந்த காலத்துல உறுதுணையா இருப்பாங்க. தாய் கூட உங்களுக்கு இந்த காலத்துல உறுதுணையா இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பெரும்பாலானவங்களுக்கு இந்த கனவு பாதிப்புங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல அதிகமா ஏற்படுது. தொடர்ந்து இரவு நேரங்களில் அதிகப்படியான குழப்பம் இல்லாம சரியான தூக்கத்தை மேற்கொண்டாலே இந்த மாதிரியான பாதிப்பு ஏற்படாதுன்னு சொல்லலாம்.
தேக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொள்ள பாருங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஓய்வுங்கிறது வேண்டும். கொஞ்ச காலமாகவே துளாராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே ஒரு கடுமையான உழைப்பு, ஓய்வு இல்லாமல் நீங்கள் பாடுபட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். கொஞ்சம் இந்த காலத்துல ஓய்வு அப்பப்போ எடுத்துக்கொள்றது நல்லது. கடுமையான உழைப்பு கொடுத்தாலுமே இரவு நேரங்களில் சரியான தூக்கத்தை எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சரியான நேரத்துக்கு சாப்பிட பாருங்க. வெளியுணவுகளை தவிர்க்கிறது இந்த காலத்துல நல்லது. துளாராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய நாட்கள் தான். கிரகங்கள் நிலையை பொறுத்த வரைக்குமே அஷ்டமஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல செவ்வாய், லாபஸ்தானத்துல சூரியன் புதன், அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரன் கேது, பஞ்சமஸ்தானத்துல சனி, ரணரோக ரோகஸ்தானத்துல ராகுன்னு வலம் வராங்க. இதனால எப்பயுமே உங்க மனசுல ஒரு சிந்தனைங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கும். அதிகப்படியான சிந்தனை சில நேரம் உங்களுக்கு குழப்பத்தை உண்டாக்கலாம். இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க இந்த காலத்துல ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ராசிநாதன் சுக்கிரன் ராசியிலே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறது ஒரு வகையில உங்களுக்கு பலம் தான். எதுலையுமே ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்க விரும்பின பொருள் எல்லாமே வாங்கி மகிழ்வீங்க. இது வரைக்குமே நிறைய கட்டுப்பாடுகளோட தான் உங்க வாழ்க்கையில இருந்திருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே மனசு வந்து ஒரு வாங்கணும், அதை பெறணுங்கிற ஒரு ஈடுபாடு இருந்திருக்காது. இனி நீங்க விருப்பப்பட்ட பொருள் எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்பு. அதே போலவே முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும், அவங்களுடைய உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நண்பர்கள் மூலமா கூட உங்களுக்கு இந்த காலத்துல உதவி கிடைக்குன்னு சொல்லலாம். உங்க மதிப்பு மரியாதை கூடி வரக்கூடிய நேரம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்தபடிதான் சிறப்பா இருக்கும். பண வரவு சிறப்பா இருக்குது. பழைய கடன் விஷயத்தை எல்லாமே திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல பொருளாதார சிறப்பா இருக்கிறதால தொடர்ந்து சேமிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே ஏற்படலாம். அரசு ரீதியா கூட இது வரைக்கும் நிறைய சிக்கல்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அதுல இருந்து நீங்க கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து அரசால உங்களுக்கு அனுகூலம் கிடைக்குன்னு சொல்லலாம். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த குழப்பம் நீங்கும். தொடர்ந்து குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. ஒரு சிலருக்கு திருமணம் கைகூட வாய்ப்பு, அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடிய துளாராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து நீங்க உங்க மனசுல எதிர்பார்க்கக்கூடிய விருப்பமான விஷயம் எல்லாமே கிடைக்கும். விரும்பின பொருளை எல்லாமே வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு எல்லா வகையிலும் சாதகமான பலன் இருந்தாலும் நீங்க வாகனத்துல போகும்போது இந்த காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துட்டு வர பாருங்க. மற்றவங்களை பத்தின விமர்சனமோ மற்றவங்களை பத்தின பேச்சோ இந்த காலத்துல குறைச்சிட்டிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலத்துல நீங்க யார்கிட்ட பழகினாலும் கொஞ்சம் நிதானம் வேணும். தொழில தொடர்ந்து உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குது, ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்குது. அதனால நீங்க மற்ற விஷயங்களை கவனம் செலுத்தாத தொழில் ரீதியா ஒரு நல்ல விஷயத்த நீங்க இந்த காலத்துல கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. நட்சத்திர ரீதியா சித்திரை 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு மனசுல இது வரைக்குமே ஒரு காரணமே இல்லாத வருத்தம், குழப்பம் இதெல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு சிந்தனையால மனசுல ஒரு தேவையில்லாத குழப்பங்களை நீங்க ஆள செஞ்சுக்கிறீங்க. அது எல்லாமே தவிர்க்க பாருங்க. தொடர்ந்து நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. இதனால ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும்னு சொல்லலாம். எதிரிகளோட தொல்லை பொறுத்த வரைக்குமே இனி படிப்படியாக நீங்க கூடிய வாய்ப்பு. கூட்டு தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கூட இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த மந்த நிலைமை மாறி இனி லாபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது.
சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய விஷயம். பிள்ளைகளால் கூட உங்களுக்கு சந்தோஷமான செய்தி கிடைக்கும்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் இந்த காலத்துல கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. அதிர்ஷ்டத்தை பொறுத்த வரைக்குமே பல வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த காலத்துல கைக்கூடி வரும். சரியான வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி தாயோட உடல் நலனில கொஞ்சம் அக்கறை எடுத்துட்டு வர பாருங்க. பொதுவாகவே துலாம் ராசி அன்பர்களை சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்குது. நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே சிறப்பு தான். ஆலய தரிசனம் எல்லாமே செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. விசாகம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு தொடர்ந்து இது வரைக்குமே குடும்ப ரீதியாகவும் சரி உறவினர் வகையிலும் நிறைய கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருக்கும். மனசுல ஒரு நிலையான தன்மை இருந்திருக்காது. தொடர்ந்துமே நீங்க இந்த காலத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருந்தாகணும். வீணான பழிச்சல்ங்கிறது உங்க மேல வரக்கூடிய வாய்ப்பு. அதனால பேசக்கூடிய பேச்சில கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துறதும் நிதானமா பேசிட்டு வந்தாவே ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை சில நேரம் தடை வந்தாலுமே அது எல்லாமே முறியடிக்க போறீங்க. தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. தாய்வழி ரீதியாக கூட தாய்வழி உறவினர்களால் கூட இந்த காலத்துல கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் நிதானங்கிறது வேணும். பெரும்பாலும் துலா ராசி அன்புகள் நீங்க பெருமாள் வழிபாட்டை எப்போதும் செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி இந்த நாட்கள்ல சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களையும் நீங்க 9 முறை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்வுல ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். குறிப்பா குலதெய்வ வழிபாடு இந்த காலத்துல செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால உங்க வாழ்வுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துளாராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.